எல்லா பையனும் டிப்ரெஷனாக தான் இருக்கான். எல்லாருக்கும் ஒர்க் டென்ஷன், ஒர்க் பிஸி. காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது.
Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பலன்கள் பார்க்க போறோம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே 11ஆம் வீட்டிலே சனி பகவான், 10லே ராகு, 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. அப்படியே அரசனை மாதிரி யோகம் வந்துட்டாலும் சார் மந்த்லி இஎம்ஐ கட்ட முடியல, நேற்று வீட்டுக்கு வந்துட்டான் சார் பேங்க்காரன். கண்டிப்பாக உண்டு, இதெல்லாம் நடக்கும் சார். வாழ்க்கையில் ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அந்த கமிட்மெண்ட்டை அச்சீவ் பண்ண முடியலங்கிற இப்போ உங்களை சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து தம்பி நீங்கள் வந்து இந்த தொழிலுக்கு லாய்க்கு இல்லை, இதை நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னவன் முன்னாடி அந்த தொழிலை நல்லா பண்ணி நல்ல பேர் எடுக்கிறத விட வாழ்க்கையில் என்ன சார் பெரிய சுவாரஸ்யம் இருந்துற போது? வாழ்க்கையில் சுவாரஸ்யம் வேணுமா வேணாமா? வாழ்க்கையில் சுவாரஸ்யம்ங்கிறதே நம்மளால ப்ரூவ் பண்ண முடியாத இடத்துல ப்ரூவ் பண்றது தான் நல்ல சுவாரஸ்யம். பணம் இல்லாத இடத்துல பணத்தை சம்பாதிக்கிறது தான் நல்ல சுவாரஸ்யம். சுவாரஸ்யம்னா என்னன்னு படிச்சுக்கணும். சுவாரஸ்யம் is nothing but நம்மளால முடியாததை முடிச்சு காட்டுறது தான். அப்போ உங்களுக்கு 10ல இருக்கக்கூடிய ராகு பகவான் நீங்க யார் முன்னாடிலாம் அசோக் உன் டைரியில் எழுதி வச்சுக்கோ. அதே மாதிரி ரஜினிகாந்த் சவால் விடுற மாதிரி இதே நாள் ஒரு நாள் ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சிருச்சுன்னா அந்த கொசு ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு நாள் நைட்டானா இதெல்லாம் எப்படி குறிச்சு உங்களுக்கு தெரியும்? நைட்டானா எல்லாரும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல இதே தான் சார் ஓடுது. அப்போதான் நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், எல்லா பையனும் டிப்ரெஷனாக தான் இருக்கான். Nobody is happy in this வேர்ல்டுன்னு. Sir எல்லாரும் 1 மணிக்கு தம்பி ஆண்டனிக்கு 1 மணிக்கு அனுப்புகிறேன், காலைல தம்பி ஷூட் எடுத்துக்கலாமா? சரி நேனு 1:30 மணிக்கு அனுப்புகிறான். நானும் தூங்கல அவனும் தூங்கல. இதில் ஒரு சந்தோஷம் வேற. நைட் சேட்டிங் 2 மணி வரைக்கும். எல்லாருக்கும் work tension, work busy, shooting schedule. அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒர்க் டபுள் ஷிஃப்ட் பார்க்குறான், 2 ஷிஃப்ட் பார்க்குறான், 3 ஷிஃப்ட் பார்க்குறான். எதை நோக்கி ஓடுறானே தெரியல, நிம்மதியே இல்லை. ஸோ அப்போ எல்லாம் சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்க பழகிட்டோம், எல்லாம் ஓகே. பட் பேசிக்கான விஷயங்கள் என்ன? பேசிக்கான விஷயம் குடும்பம். எவ்வளோ நேரம் குடும்பத்தினருக்காக செலவு பண்ணுறோம்னு பார்த்தா அது ரொம்ப கம்மியாயிடுச்சு. இவ்வளோதான் குடும்பத்துக்காக செலவு பண்ணுற டைம், இவ்வளோ ஒர்க்குக்காக செலவு பண்ணுற டைம்னு நினச்சிங்கன்னா அதான் தப்பு. இவ்வளோ தான் ஒர்க்குக்கான செலவு பண்ணுற டைம். மீதி இவ்வளோ டைம் நம்ம டைம் எல்லாம் நம்ம கையிலே இல்லை, எவன் ஒன்றும் எடுத்துகிட்டு போயிடுறான்.
வர்றவன்லாம் பூரா நம்ம டைம் எடுத்துகிட்டு போயிடறான். இன்னைக்கு நாளை ஃபுல்லாக இவங்களே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த நாள் நம்ம கையில் இல்லை. அப்போ 2025 ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால், வாழ்க்கையில் ஒரு திட்டமிடலை தொடங்குவீர்கள். சார் இந்த விஷயம் நான் இப்படி பண்ணுறேன், நான் அது வந்து இந்த நேரத்தில் நான் வந்து இந்த மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறேன், நான் இதை வந்து இப்படி பண்ணலாம்னு நினைக்கிறேன், அப்படி பண்ணலாம்னு நினைக்கிறேன். போகிற திட்டமிடல் உங்களுக்கு வரும். ரெண்டாம் வீட்டுக்கு 5க்கு அதிபதியாகப்பட்ட புதன் ரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். குரு யாருன்னு பார்த்துட்டேன்னா உங்களுக்கு 11 கூடையவன். லாபாதிபதி குரு இரண்டாம் வீட்டில் தனாதிபதி வீட்டில் இருப்பதால் லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். 2 கூடையவன் 11 கூடையவன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறான், தனஸ்தானத்தில் இருக்கிறான். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா தனம் பல பல வழிகளில் தனம் வரும். அதே நேரம் வந்து குரு ரெண்டாம் வீட்டில், அதான் நான் இப்போ சொன்னேன், ஒர்க் டென்ஷன்ல நிறைய மிஸ் பண்றோம், குடும்பத்தை பார்க்க மாட்டேங்கிறோம். அந்த குடும்பத்தை இனிமே பார்ப்பீங்க, குடும்பத்தோட டைம் செலவு பண்ணுவீங்க. ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்துடன் ரெண்டாம் வீட்டில் வந்து குரு வந்துட்டா என்ன ஆகும்னா, குடும்பத்தில் இருந்த கான்ட்ரவர்சிஸ் எல்லாம், ஒய்ஃப் கூட இருந்த சண்டை, ஒய்ஃப் கூட இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாயி, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஒய்ஃபை நீங்கள் பிரித்து வச்சுருந்தீங்களோ அதெல்லாம் சேர்ந்து ஒய்ஃப் கூட சுமூகமாக போவீங்க. அன்பான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி ரெண்டுங்கிறது தனஸ்தானம். பொன்னார் மேனினாகப்பட்ட குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் அமர்வதால் பணம் பல வழிகளில் வரும். பணம் பார்த்தீங்கன்னா, சார் நான் ரொம்ப நாள் கொடுத்துருந்தேன் சார், பேர் வந்து இன்னார் பேருன்னு பேர், அவன்கிட்ட நான் வந்து பணம் கொடுத்தேன், அவன் கொடுக்கவே மாட்டான்னு நினச்சிட்டு இருந்தேன் சார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவனே ஃபோன் பண்ணான் சார். ஃபோன் பண்ணி நாளைக்கு வந்து பணம் வாங்கிக்கன்னு சொன்னான் சார். உலகத்திலேயே பெரிய அதிசயம் இப்பெல்லாம் என்ன தெரியுமா? என்ன என்ன கடன் வாங்குறதுக்கு, கடன் இவ்வளோ கடன் வாங்குறதுக்கு எவ்வளோ அலைய வேண்டியிருக்கு. குடும்பச்சான் பரவாயில்ல, நம்மகிட்ட கடன் கொடுத்ததுக்கப்புறம் அவன் நான் கடனை திருப்பி வாங்குறதுக்கு அவன் அலைவான் இல்லை, உன் பேச்சில் திமிர் தெரியுதே அப்படிம்பாங்க ஒரு படத்தில். அந்த மாதிரி இப்போல்லாம் கடன் கொடுத்தவன் தான் சார் பயப்படணும், கடன் கொடுத்தவன் தான் கடனை திருப்பி வாங்குறதுக்கு பயப்படணும். ஸோ அப்போ நீங்கள் யார்ட்டையாவது கடன் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. சார் 2018-19 வாங்கின கடன் சார், இன்னைக்கு வரைக்கும் இந்த வீணா போனவன் எனக்கு கொடுக்கவே இல்லை சார், இந்த மாதிரி நீங்கள் கவலைப்பட்டிருப்பீங்க. அந்த கவலைகள்லாம் சரியாகி உங்களுக்கு பண வரவு திரும்பி வரும் சார். உலகத்திலே பெரிய விஷயம் என்னன்னா, கொடுத்த பொருள் இழந்த பொருள் திரும்பி கிடைக்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது கிடைக்கவே கிடைக்காது. ஒரு மனைவியை இழந்துட்டீங்க, திரும்ப கிடைச்சா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இழந்துட்டீங்கன்னா என்ன பிரிஞ்சிட்டீங்க, ஒரு பதவி போச்சு, அந்த பதவி திரும்ப கிடைச்சா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். எதுவுமே திரும்ப கிடைக்கும் போது அந்த ரிஷபராசிக்காரருக்கு புனர்ஜென்மான்னு சொல்லலாம். இழந்தது திரும்ப கிடைக்க போகுது. ஸோ 11ஆம் வீட்டிலே சனி பகவான் வருவதால், 10லே ராகு பகவான் வருவதால், சார் நான் ஒரு கேமரா வச்சிருக்கேன் சார், எனக்கு மஸ்ட் ஒரு ஸ்டுடியோ ஏற்படுத்தி கொடுத்தா நான் நல்லா பண்ணுவேன்னு நான் ஒரு நாள் சொன்னேன் சார். அது யாரோ ஒருத்தர் காதில் கேட்டு எனக்கு ஒரு ஏற்பாட்டை அவரே ரெடி பண்ணிக்கணுன்ட்டார் சார். நான் ஒரு கார் வச்சுருக்கேன், காரு மெக்கானிக் நானே நல்லா பண்ணுவேன், எனக்கு மட்டும் ஒரு மெக்கானிக் செட்டு போட்டு கொடுத்தா நான் நல்லா மெக்கானிக் வேலை பார்ப்பேன்னு சொன்னேன் சார். யாரோ ஒரு இவர் வந்து இன்வெஸ்டர் வந்து ஒரு மெக்கானிக் கடை ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. ஸோ அந்த ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஆட்களை நீங்கள் பார்ப்பீங்க சார். நல்லா புரிஞ்சுங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு ராமசாமி கோவிந்தசாமி கூட சுற்றிட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் ஜாலியாக இருப்பீங்க, இல்லைன்னு சொல்ல, இவங்களோடய இருந்தால் சந்தோஷமாக இருப்பீங்க.
ஆனால் யார் இன்வெஸ்ட் பண்ணுறது? நம்மக்கிட்ட காசு இல்லாத மாதிரி தான் இவங்கள்ட்டையும் காசு இல்லை. ஸோ காசு இருக்கிற ஒருத்தருடைய தொடர்பு உங்களுக்கு வேணுமா வேணாமா? அந்த காசு இருக்கிறவங்களோட தொடர்பு உங்களுக்கு ஏற்படும், அவர்கள் உங்களை உயர்த்துவார்கள். ஸோ அதுதான் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு கூட மிகப்பெரிய விஷயம். ரெண்டாம் வீடுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாக்கு, படிப்பு. யாரெல்லாம் இந்த டிஎன்பிஎஸ்சி மாதிரி, பிஎஸ்ஆர்பி மாதிரி, ஆர்ஆர்பி மாதிரி இந்த நுழைவுத் தேர்வுகள்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கட் ஆஃப் மார்க் வாங்கி சேர்றவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா நீங்கள் ஜாயின் பண்ணி நல்லா படித்து உங்களுக்கு ஒரு நல்ல பேர் எடுத்து போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு ஒரு சார் நான் கேட் எக்ஸாம் எழுதுறேன் சார், கேட்லேயே உட்காந்துருக்கேன், யாரும் கூப்பிட மாட்டேங்கிறேன், கவலைப்படாங்க, இனிமே கூப்பிடுவாங்க போன்ற விஷயங்கள்லாம். சார் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் வந்து படிக்கிறதெல்லாம் வேறு லெவலில் போயிடுச்சு. என் குழந்தைலாம் பார்த்தீங்கன்னா அது 4ஆம் வகுப்பு தான் படிக்குது. ஆனால் 7ஆம் வகுப்புக்குரிய சப்ஜெக்ட்ஸை படிச்சுக்கிட்டு இருக்கு சிபிஎஸ்சி. அது எங்கள் டவுட்லாம் கேட்டுச்சு, வெக்டார்ஸு, சைன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு விஷயம் புரியல, நம்ம ஏன் sine theta, cos theta, cosec theta, tan தீட்டாலாம் படித்தோம், இது எங்கேயாவது பயன்படுத்துகிறோமா தெரில. அப்புறம் ஏன்டா எங்களை படிக்க வச்சிங்க தெரில. அவ்வளோ போட்டு டென்த்துலாம் பெண்ட் எடுத்துருப்பாங்க. Sine theta, what is sine theta ஞாபகம் இருக்கா அவங்களுக்கெல்லாம்? சைன் தீட்டாவை எதுக்குடா படிக்க வச்சிங்க தெரில. பரவாயில்ல, ஒரு ஒரு திண்ம பொருள் ஒரு திரவத்தில் விழுகும் போது திரவத்தின் எடை திண்ம பொருளின் எடைக்கு சமம். ஏதோ ஒன்று இன்னைக்கு இப்போ யூஸ் ஆகுது, ஒரு தராசு வச்சு எடை பார்க்கறதுக்கு யூஸ் ஆகுது. சைன் தீட்டாவை எதுக்கு சார் படிக்க வச்சிங்க தெரில, இன்டகரல் எதுக்கு சார் படிக்க வச்சிங்க தெரில. அந்த மாதிரி ரெண்டாவது நம்ம படிப்பை பார்த்து பயந்து ஓடினவங்க வேற டிபார்ட்மெண்ட். இப்போ என்ன மாதிரி அதெல்லாம் விட்டுருங்க, நம்மளாம் படிக்காத மேதை, அதை விடுங்க. படிப்புக்குன்னே சில பேர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான். காலைல எந்திரிப்பான், ஜிம்முக்கு போவான், டெய்லி ரன்னிங் ஓடுவான். சார் எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, மூளையை ஸ்டேபிளாக வச்சுக்கிறேன்ப்பா. சில பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அடிச்சுக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். Zeroth law, Newton's third law, second law, first law, law சொல்லி திட்டிக்குவாங்க, இது இப்படி இருக்கே அது அப்படி இருக்கேன்னு. இப்போ படிக்கிற பசங்க போல இருக்கே. இப்போ ரெண்டு பிரிவினை, படிக்கிற பசங்க படிக்காத பசங்க, ரெண்டு பிரிவினை. அது யார்? இது எபோவ் 25 95ங்கிறவன் தான் படிக்கிற பசங்க, மற்றவங்களாம் நார்மல் ஸ்டூடெண்ட் இப்போ இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன். ஸோ அப்போது ரெண்டு குடையவன் வந்து ரெண்டில் குரு இருக்கும்போது என்ன ஆகும்னா கட் ஆஃப் மார்க்கு. சார் இன்றைக்கெல்லாம் சென்டம் சாதாரண விஷயமாயிருச்சு சார். ஒரு காலத்தில் சென்டம் எடுக்கிறது பெரிய விஷயம். நான்லாம் ஒரே ஒரு சென்டம் தான் எடுத்தேன். அந்த சென்டம்க்கு பார்த்தீங்கன்னா ஊரே என்னை பாராட்டுச்சு. மேக்ஸில் ஒரு சென்டம் எடுத்தேன். இன்றைக்கி மேக்ஸில் சென்டம் எடுக்கிறாங்க, சயின்ஸில் சென்டம் எடுக்கிறாங்க, சோசியலில் சென்டம் எடுக்கிறாங்க. சென்டம் எடுக்கிறது ரொம்ப சாதாரண விஷயமாயிருச்சு. 5 சப்ஜெக்ட்லேயும் 5 சென்டம் எடுக்கிறவங்களாம் இருக்கான். ஸோ அப்போது அந்த மாதிரியான சாதனைகள்லாம் நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள். நான் ரெண்டுங்கிறது படிப்பு, படிப்பில் குரு பகவான் வந்துட்டார். ஸோ போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப அற்புதமானனா, ரொம்ப மிக மிக அற்புதமான ஒரு நேரம்னா ரிஷபராசிக்காரருக்கு இதை விட ஒரு பெரிய சந்தோஷமான நேரம் இல்லை. ஆக புத்தாண்டு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வைக்க போகுது. 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தில் வருவதால் பலவிதமான லாபங்களையும் நன்மைகளையும் தரப்போகிறது. 10லே ராகு வந்ததால் இயந்திரவியல் தொழிற்சாலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பல்கி பெருகப் போகிறது. 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. இரும்பு தொழிற்சாலை போன்ற ஏற்றுமதி இறக்குமதி, இந்த ஸ்கிராப்னு சொல்லுவாங்க, அதை கட் பண்ணி போடுற விஷயங்கள். ஒரு கண்டெய்னர் இருக்குது, அதை வந்து கட் பண்ணி நாங்கள் வந்து இது பண்ணுறோம், எடைக்கு எடை இரும்பாக போடுறோம், அந்த மாதிரியான விஷயங்கள் போன்றவை அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். ஆக ரிஷபராசிக்காரர்கள் மகிழ்ச்சியுடன் ஜாலியாக செலிப்ரேட் பண்ண போகிறீங்க. இந்த வருடம் ஃபுல்லாக விரலெல்லாம் காசு, பையெல்லாம் காசு, ஜோபிலாம் காசு, வீடெல்லாம் காசு, ஒரே காசு மேலே காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. ஏன்னா ரெண்டுல போய் குரு சார், இதுக்கு மேலே என்ன சார் வேணும் சார்? விட்டமின் எம் இருந்தால் என்ன வேணால் செய்யலாம் சார். காரணம் என்ன? That is money is the ultimate king, always king. So அப்போது ரிஷபராசிக்காரர்கள் மணி ஹாப்பியாக இருக்கு.
Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.